அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, விருச்சிகத்திலிருந்து ஒரு திசை நடத்தியது என்று சொன்னார். விருச்சிக ராசியில் ஒரு கிரகம் இருக்கிறது. விருச்சிக ராசியில் வந்து திசை நடத்துது. அதில் விருச்சிக ராசியில் கிரகம் இருக்குன்னா அதை ஆக்டிவேஷன் பண்ண வைக்கணும். அப்போ ஆக்டிவேஷன் பண்ண வைப்பது என்பது வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகத்தை வந்து ஆக்டிவேஷன் பண்ண வைப்பது என்பது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா வந்து அது வந்து ஒரு ஜலராசி. அந்த ராசியில் சனி உட்காந்து சனியுடைய நட்சத்திரம் இருக்குது, அனுசம் இருக்குது. அப்போ எந்த ஜலராசி இல்லை கிரகம் உட்கார்ந்தாலும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகி வந்து என்ன சொன்னாலும் நமக்கு நன்மை கொடுப்பது என்பது பெரிய பெரிய போராட்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் உண்மை என்ன 100% உண்மை. ஒருத்தருக்கு சந்திரன் மீனத்தில் இருக்குது, புத்தி சரி இருக்காது. கடகத்தில் வந்து சந்திரன் இருக்குது, புத்தி சரி இருக்காது. விருச்சிகத்தில் சந்திரன் இருக்குது, புத்தி சரி இருக்கா. ஏன் வந்து அந்த மாதிரி அப்படின்னு சொன்னோம்னா வந்து என்ன சொன்னான்னா என்ன காரணம் அப்படின்னா, அங்கே அந்த ஜலராசியில் வந்து அந்த கிரகம் இருக்கிற காரணத்தினால, அந்த ஜலராசியில் வந்து அந்த கிரகம் இருக்கிற காரணத்தினால அந்த ஜலராசியில் இருக்கிற சனி பகவான் வந்து என்ன சொன்னான்னா, அவர் தான் அங்கே வந்து என்ன சொன்னான்னா வந்து கிங்காக இருப்பார். இந்த கிரகம் வந்து கிங்காக இருக்க முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா அப்படின்னா என்ன, நீங்கள் போராடுவீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் கடகத்தில் வந்து ஒரு இருந்து திசை நடத்தினாலும், மீனத்தில் இருந்து திசைனாலும், விருச்சிகத்தில் இருந்தாலும் சரி, அங்கே போராட்டம் என்பது உண்டு. அப்போ போராட்டம் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து, நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, மூணாம் பிறை அல்லது சஷ்டி திதி, மூணாம் பிறை சஷ்டி திதி அல்லது புதன் வெள்ளி, இந்த நாட்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய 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 என்ன சொன்னான்னா கஷ்டம் குறையும். கஷ்டம் வந்து கண்டிப்பாக குறையும். கஷ்டம் குறையாதுன்னா சொல்ல முடியாது, குறையும். இதில் என்ன காரணம் அப்படின்னா, இந்த மகா ராமாயணத்தில் போர் நடந்து கொண்டிருக்கும்போது இந்திரஜித்துக்கும் லட்சுமணனுக்கும் வந்து போர் நன்றாக நடக்கிறது. இந்திரஜித் வந்து மாயாவி. அந்த மாயாவி வந்து மேகத்தில் மறைந்து அங்கே மறைஞ்சு இங்கே மறைந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து லட்சுமணனை பெண்ட் எடுத்துட்டான். கடைசியில் வந்து ஒரு அஸ்திரம், கடைசியில் வந்து ஒரு அஸ்திரம் வந்து என்ன சொன்னான்னா, அந்த அஸ்திரம் வந்து என்ன சொன்னான்னா பிறை வடிவில் இருக்கும். பிறை வடிவில் இருக்கும். அந்த அஸ்திரத்தை தவிர அவனை போடுறதுக்கு வந்து என்ன சொன்னான்னா வேறு வழியெல்லாம் கிடையாது. அப்போ என்ன செஞ்சிட்டான்னா கரெக்டாக அந்தி சாய்கிறது, அந்தி சாய்கிறது, அந்த அந்தி சாய்கிறது அப்படிங்கும்போது இருட்டு வரப்போகிறது, பகல் வெளியே பகல் வந்து ரிலீவ் ஆகுது. அந்த நேரத்தில் என்ன செய்யும், வானத்தில் மூன்றாம் பிறை, மூன்றாம் பிறையுடைய கோடு எப்படி இருக்கும்? சும்மா சாதாரணமாக ஒரு வளைஞ்ச கோடு இருக்கும், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதை அந்த இது வந்து என்ன சொன்னான்னா அந்த இது மாதிரி தான் இந்த அம்பு. அதை வைத்து அடித்த பிறகு தான் அவனுடைய தலையை வந்து என்ன சொன்னான், துண்டாக கொய்துட்டு போயிடுச்சு. யார் தலையை? இந்திரஜித்துடைய தலையை. அப்படி போன பிறகு தான் அதில் லட்சுமணன் வெற்றி பெற்றதுனால அந்த அந்த அம்போடைய அமைப்பு வந்து என்ன சொல்லலான்னா வந்து பிறை நிலா போன்ற இருந்த காரணத்தினால விருச்சிகத்தில் இருக்கின்ற பாவத்தை, விருச்சிகம் எந்த பாகமாக வருகிறதோ அதில் வெற்றி பெற அதில் ஒரு கிரகம் இருக்க மூன்றாம் பிறை அல்லது சஷ்டி திதியில் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த விருச்சிகத்திற்குண்டான அந்த இதுக்கு ஏன் மூன்றாம் பிறை அப்படி? மூன்றாம் பிறை என்பது என்ன, அந்த அம்பு அந்த பிறை போன்று இருந்ததுனால சஷ்டியே, ஏன்னா வந்து விருச்சிகம் வந்து என்ன சொன்னால் முருகனுக்கு சம்மந்தப்பட்டது இல்லையா, அதனால் சஷ்டி திதியில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து புதன் வெள்ளி, இந்த விருச்சிக லக்கணமோ விருச்சிக ராசியிலோ பிறந்தவர்கள் புதன் வெள்ளி நோய்க்கு மருந்துண்ண எளிதில் வெற்றி பெறுவான். ஒரு உடம்புக்கு சரியில்லாமல் இருக்குது, அந்த விருச்சிகம் வந்து என்ன சொன்னான்னா சுகஸ்தானமாக இருக்கலாம், அல்லது ஆறுக்குடையவனாக இருக்கலாம், அல்லது எட்டுக்குடையவனாக இருக்கலாம், அல்லது 12 குடையவனாக இருக்கலாம். அப்பங்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த விருச்சிகத்தில் கிரகம் இருந்து திசை நடத்தும் போது இந்த மாதிரி நோய் நொடிகள் வந்துவிட்டால் புதன் வெள்ளி கிழமைகளில் மருந்துண்ண உங்களுடைய நோய் சரியாக போயிடும். அதற்கடுத்து இந்த விருச்சிகத்தில் போய் பிறந்தவர் எங்காவது பணம் கொடுத்து ஏமாந்திருந்தீர்கள் என்று சொன்னால், இந்த புதன் வெள்ளிக்கிழமைகளில் போய் வந்து நீங்கள் பணத்தை கேட்டு கொஞ்சம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த நபர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா பணத்தை திருப்பி கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் வந்து ஜோதிடத்தை எப்பயுமே ஜோதிடத்தில் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இதிகாசங்களை படிக்கணும். மகாபாரதத்தை படிக்கணும், ராமாயணத்தை படிக்கணும். இது வந்து நம்முடைய முக்கியமான இதிகாசங்கள். இந்த இதிகாசங்களை நாம் படித்து அந்த இதிகாசங்களை நல்லா படிச்சிட்டோம்னாலே ஜோதிடம் வந்துடும். ஜோதிடம் வந்துடும். அதை யார் வந்து என்ன சொல்கிறான்னு இதிகாசங்களை படிப்பதே இல்லை. இது இப்போ தெரிஞ்சதுனால நம்ம சொல்கிறோம். அப்போ தெரிஞ்சதுனால சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ ஒவ்வொரு பாவத்திலும் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். அதற்கடுத்து இப்போ பரணி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும், பரணி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு தோல் நோய் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் 100% உண்டு. தோல் நோய் வருவதற்குண்டான இது வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். ரேவதியில் பிறந்திருந்தாலும் பரணியில் பிறந்தாலும் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். சிறுதானிய உணவுகள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும். சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கொள்ள கொள்ள கொள்ள உடல் ரீதியான பிரச்சனை வந்து இவங்களுக்கு குறையும். எல்லோரும் நினச்சிட்ருக்கீங்க பரணி தரணி ஆளும், தரணி தான் ஆளும். ஆனால் வந்து என்ன சொன்னால் சில நேரங்களில் விழுந்துக்கிடும். ரேவதி நல்ல நட்சத்திரம் தான், கடைசி 27வது நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம். அதில் அதுக்கு அதிதேவதை வந்து சனீஸ்வர பகவான். இருந்தாலும் பரணியில் கிரகம் இருந்தாலும் ரேவதியில் கிரகம் இருந்தாலும் உடலில் பிரச்சனை வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. கண்டிப்பாக உடற்பயிற்சி வந்து கண்டிப்பாக வந்து 1 மணி நேரத்திற்கு வாக்கிங்னால் நீங்கள் போகணும். வேர்வை தண்ணி வெளியே வரணும். அந்த உடம்பு டயர்டு ஆகணும். சிறுதானிய உணவுகளை சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் இந்த உடற்பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக குறைத்து கொள்ளலாம். அதற்கடுத்து குரு ராகு சேர்க்கை. குருவும் ராகுவும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு அமைப்பு குரு ராகு சேர்க்கை. இந்த குரு ராகு சேர்க்கை வந்து என்ன சொன்னால் குருச்சண்டால தோஷம் அப்படிம்பாங்க. தகப்பன் இருக்க பிள்ளை வந்து என்ன சொல்லணும், மரித்து விடும், இறந்து விடும். அப்போ பிள்ளைக்கு தகப்பன் கர்மம் பண்ணுவாங்க. எல்லாமே சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறதுன்னா தகப்பனுக்குத்தான் பிள்ளை கர்மா பண்ண வேண்டும் என்பது சாஸ்திர விதி. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா குரு தோஷம், இந்த மாதிரி குரு தோஷம் இருப்பவர்கள் தைப்பூசம் அன்று, தைப்பூசத்தன்னைக்கு திருவிடை மருதூர் தெப்பக்களத்தை சுற்றி வந்து எத்தனை சுற்று சுற்றணும்? 21 சுற்று சுற்றணும். அப்போ குரு தோஷம் போக தைப்பூசம் அன்று திருவிடை மருதூர் சென்று தெப்பக்குளத்தை சுற்றி வர குரு தோஷம் போகும். உங்களுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் காதல் இப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ராங்களை போய் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு அவங்கள நிம்மதி இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அந்த தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த தைப்பூச நன்னாளில் திருவிடை மருதூர் சென்று அங்கே தெப்பக்குளத்தை 21 சுற்றி சுற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குரு சண்டாள தோஷமும் குரு தோஷமும் உங்களுடைய குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் பயன்படுத்தி பாருங்கள், பரிச்சித்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எந்த வித பிரச்சனையும் கிடையாது. செயல்படுத்தி பாருங்கள். அதனால் வந்து இந்த மாதிரி ஜோதிடத்தில் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிடணும்னா எல்லோரும் நிறைய பார்க்கணும். பார்த்தா தான் என்ன சொன்னான்னா உங்களுக்கு வந்து 1க்கு 2 தடவை போட்டு பாருங்கள், குறித்து வச்சுக்கிடுங்க. அதாவது வந்து பார்த்து படித்ததோடு மட்டும் விட்டு விடாது, குறித்து வைத்துக்கொள்ளுங்க. இப்போ நான்லாம் கின்ஸ் எடுப்பேன். என்ன காரணம்னா அது மறந்துடுவோம். அப்போ நம்ம ஒரு தேவைக்கு தேடும்போது எடுத்து வந்து என்ன சொன்னோன்னா ஒரு துணுக்குகளாக கொடுக்கலாம், ஒரு வீடியோவாக போடலாம். அப்போ இதுதான் ஜோதிடத்தை வந்து நீங்கள் வந்து திரும்ப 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 என்ன சொன்னான்னா வந்து ஒரு வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு விஷயம்னாலும் கண்டிப்பாக நல்லது இருக்கும். என் வீடியோவில் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். சில வீடியோக்கள் நீங்கள் படிச்சீங்கன்னா எல்லாரும் படிக்கலாம். ஒருத்தர் போடுறாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு கருத்து இல்லைன்னு யார் சொன்னது? கண்டிப்பாக கருத்துக்கள் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் படிக்கலாம், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம்.